கணவனுடைய சம்பளத்துக்குள்ளே வாழ தெரிய வேண்டும். இல்லறத்துக்குரிய பண்புகள் இருக்க வேண்டும். இதுதான் நல்ல மனைவி. நிபந்தனை சொல்றார் பாருங்க. அதாவது கணவனுடைய சம்பளத்துக்குள்ளே தன் வாழ்க்கையை அமைக்க தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமோ? பெண்கள் நிலை தவறிவிட்டால் குடும்பம் நிலை தவறிப்போம். அதை மறந்துடாதீர்கள். இன்றைக்கு நம்முடைய வசதி என்பது என்ன தெரியுமா? என்னுடைய தேவை அல்ல, என்னுடைய வசதி. இன்றைக்கு என்ன ஆயிடுச்சு தெரியுமோ? பக்கத்து வீட்டுக்காரன் முன் வீட்டுக்காரன் எப்படி இருக்கிறானோ அப்படி நான் வாழ வேண்டும், அதுதான் இன்றைக்கு என்னுடைய தேவை என்று ஆகிவிட்டது. அப்படிலாம் நினைக்காத, உனக்கு எது தேவையோ அதன்படி வாழ், அவ்வளவுதான் வாழ்க்கை. அப்போ திருவள்ளுவர் சொன்னார், இந்த ரெண்டு பண்பு இருந்துட்டா ஒருத்தியை நீ கல்யாணம் கட்டி கொள்ளலாம். சரி, கல்யாணம் ஆகிவிட்டது, அவள் அன்பு செய்கிறாள், இவனும் அன்பு செய்கிறான். அந்த அன்பின் காரணமாக ஒரு குழந்தை பிறக்கிறது, புதல்வரை பெறுதல். மூன்றாவது அதிகாரம் இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், அதுக்கு பிறகு புதல்வரை பெறுதல். இப்போ 3 பிள்ளைகளும் பிறந்தாகிவிட்டது. இப்போதான் சார் இவன் அன்பு காட்டத் தொடங்குவான். ஒரு மனைவிக்கு மனைவியும் குழந்தையும் வந்த பிறகுதான் ஒருவனுக்கு அன்பு எப்படி காட்டுவதென்று தெரியும். அப்போ அது மட்டும் அவன் ஒரு குடும்பத்தில் இருந்தானே அம்மா அப்பாவோடு அன்பு காட்ட மாட்டானா என்றால் அன்புக்கு ஆட்படுவானே தவிர அன்பு காட்ட மாட்டான். கல்யாணம் பண்ணின உடனே தான் அவனுக்கென்று ஒரு உறவு உரிமை வந்த உடனே தான் அன்பு வரும். அதானே பல வீடுகளில் சண்டை. கல்யாணம் பண்ணி மனைவி வந்தோடனே, மனைவி உளுந்தாட்ட தொடங்கினோடனே, இப்போ உளுந்தாட்டுறதும் போச்சு, நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். அம்மாட்ட வந்து அவள் பாவம், அவள் கையெல்லாம் சிவக்கிறதே, உளுந்தாட்ட விடலாமா என்பான் இவன். இவன் தான் அந்த சண்டையை உண்டாக்குறாள். அம்மா சொல்லுவாள், அட படுபாவி, 25 வருஷமாக நானும் உளுந்தாட்டி உளுந்தாட்டி உங்கள் அப்பனுக்கும் போட்டு உனக்கும் போட்டனே, என் கை சிவந்தது உனக்கு ஒரு நாளும் தெரியலையடாண்டா. தெரியாது. ஏனென்றால் அப்போ அன்புக்கு ஆட்பட்டான், இப்போதான் அன்பு செய்யப்படுகிறான். தப்பாக நினைக்கப்படாது. அம்மா எப்படி நினைக்க வேண்டும்னா, நம்ம வாழும் இப்படித்தானே இருந்தார், அவங்க அம்மா அம்மா கவனிக்கலையே, என்னத்தானே கவனிச்சார் என்று சந்தோஷப்பட வேணும். இப்போ என் பிள்ளையும் சரியாக தான் இருக்கிறான் என்று நினைக்க வேண்டும். அப்போது அந்த அன்பு விரியத் தொடங்கும், அன்பு விரியத் தொடங்கும். அன்பு விரியத் தொடங்குகிற பொழுது மனைவியிலே அன்பு வரும். பிறகு குழந்தை பிறந்தால் குழந்தையிலே அன்பு வரும். அதுக்கு பிறகுதான் அன்புடைமை. அதுதான் திருவள்ளுவர் அதிகாரங்களை கூட சரியாக தான் வச்சிருக்காரு பாருங்க. துறவரம் பாடுகிற பொழுது அருளுடைமையை பாடிவிட்டு தான் துறவரம் பாடுகிறார். அதை நாளைக்கு சொல்லுகிறேன். இல்லறத்திலே திடீரென்று அன்பு வராது. மனைவி குழந்தை வந்தோடனே அன்பு வரும், மனைவி வந்தோடனே அன்பு வரும். அதை விட குழந்தை வந்தோடனே, ஏன்னா மனைவியிடம் கூட இவன் ஒரு இன்பம் அனுபவிப்பான், அதனாலே ஒரு பயன் கருதின அன்பு. குழந்தையிட ஒன்றும் இல்லை, பிள்ளையை பார்த்தாலே சந்தோஷம்.
குழந்தையை பார்த்தாலே சந்தோஷம், அப்படியே முத்தம் கொடுத்தா சந்தோஷம். அப்போ இந்த குழந்தையில அன்பு வந்தோன்னே அந்த அன்பு உண்மையான அன்பா வந்துடும். அந்த அன்பு வந்தோன்னே தான் திருவள்ளுவர் அதுக்கு பிறகு அன்புடைமை என்று அதிகாரம் வைத்தார். அதுக்கு பிறகு என்ன பண்ணினார் பாருங்க, அன்பு விரிய தொடங்கிவிட்டது. மனைவியிலே அன்பு பாய்ந்து, அதுக்கு பிறகு பிள்ளையிலே அன்பு பாய்ந்து, இந்த அன்பு வீட்டை நிரப்பும். தயவு செய்து நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, கேட்டால் உங்களுக்கு நல்லது. வீட்டில் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு பாராட்ட, இப்போ இந்த டெலிஃபோன் வந்ததில் இருந்து ஆளையோட ஆள் பேசுகிறான் இல்லை சார், அம்மாவுக்கு மெசேஜ் அனுப்புகிறான், சாப்பாடு ரெடியான்ட்டு. அம்மா இப்போ தான் சட்னி அரைக்கிறேன்னு மெசேஜ் அனுப்புகிறான். இதுவா வாழ்க்கை? வீடு வசதியாக கட்டினது எல்லாரும் சேர்ந்து வாழ்வதற்கு தான். இப்போ எல்லாரும் தனித்தனி அறைக்குள்ளே கூடுகள் மாதிரி அகப்பட்டு போனோம். அவனுக்கு ஒரு அறை, இவனுக்கு ஒரு ரூம், அவனுக்கு ஒரு ரூம், இவனுக்கு ஒரு ரூம், எல்லாரும் அகப்பட்டு போய் இருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பே இல்லை. ஒரு சாப்பாட்டு மேசையில் ஒன்றா ஒரு நேரமாவது உட்கார்ந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடாவிட்டால் அது வீடே இல்லை. நான் எழுதி தருவேன். ஒரு நேரமாவது பிள்ளைகள் எல்லாரும் வா டெலிஃபோனை வை, அது என்னதான் டெலிஃபோன் வந்து ஜனாதிபதி கூப்பிட்டாலும் பரவாயில்லை, எல்லாம் டெலிஃபோனை வச்சுட்டு வா, உட்காருவோம், சிரிப்போம், சாப்பிடுவோம். உன் வீட்டில் இன்றைக்கு உனக்கு என்ன நடந்தது பள்ளிக்கூடத்தில், உனக்கு இன்றைக்கு ஆஃபீஸில் என்ன நடந்தது, அம்மா இதை போடு அதை போடு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நேரம் ஒதுக்க முடியாவிட்டால் அது என்ன வாழ்க்கை நான் கேட்கிறேன்.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
அன்பு பரிமாற்றமே இல்லையே. அதை விட இப்போ இன்னும் பெரிய மோசமான ஒன்று நடக்கிறது. ஒரு குழந்தை போதும், ஒரு குழந்தை போதும். ஏனென்றால் அந்த பிள்ளைக்கு எல்லாம் கொடுக்க வேணுமா? எல்லாம் கொடுத்தா அந்த பிள்ளை உருப்படுமா? நாசமாக தான் போகும். நான் எப்பவும் சொல்கிறேன் பாருங்க, சண்டை பிடிச்சு சகோதரர்களோட பிள்ளைகள் சாப்பிட்டா தானே அது சாப்பாடு. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி அதை 5 பேரும் ஒரு நக்கு நக்கி நீ ஒரு நக்கு நக்கி வாழ்ந்தா தானே அது வாழ்க்கை. ஒரு ஃப்ரிட்ஜ் நிறைய ஐஸ்கிரீமை கொண்டு வந்து வச்சு பாரு, உன் பிள்ளை தொடாது. அதே ஒரு வாழ்க்கை என்று வாழ்கிற. அது மட்டும் இல்லை, ஒத்த பிள்ளை பிறந்தவன் அந்த பிள்ளைக்கே துரோகம் செய்கிறான். ஒத்த பிள்ளை பெற்றவன் என்ன தெரியுமா, நாளைக்கு நீ எப்படியோ வயதான அம்மா அப்பா ஆனவொடனே நீ சாவதானே, செத்து போன பிறகு அந்த பிள்ளைக்கு யார் துணை? நான் உங்களை கேட்கிறேன், உன் பிள்ளைக்கே நீ துரோகம் பண்ணலாமா? அவர் தனியே நிற்குமே, இந்த உலகத்திலே தனியே நிற்குமே, ஒரு சகோதரன் இல்லாமல் மனம் திறந்து தன் இன்ப துன்பத்தை சொல்ல தெரியாமல் நிற்குமே, அது ஒரு வாழ்க்கையா? அப்போ அடுத்தது அன்புடைமை வந்து விட்டது. அன்பு வந்தோடனே பிள்ளை தாய் இப்படி பாசம் நெருங்கினோடனே வீடு நிறைய அன்பு. அந்த வீட்டு வாசல்ல வந்தாலே அன்பு வாசனை அடிக்க வேணும்.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
இப்போ எல்லா வீட்டு வாசல்லையும் நாய் கடிக்கும் கவனம்.
அங்கே வீட்டுக்குள்ளே நாய் இருக்கிறது இல்லை, அங்கே இருக்கிறதெல்லாம் அதுதான். நாய் வீட்டுக்குள்ளே இருக்காத, இருக்கிறதெல்லாம் அதுதான். நான் சொல்லுகிறேன், அதுதான் என்ன தெரியுமா சொன்னார் விருந்துக்கு, என்ன தெரியுமா சொன்னார்கள்? தூரத்தில் காணுகிற பொழுது சிரித்த முகம் காட்ட வேணும், கிட்டையில் வந்தோடனே இன்சொல் பேச வேணும், அதுக்கு பிறகுதான் நல்ல சாப்பாடு போட வேணும். அவரவர் வசதிக்கேற்ப. இளையான்குடி மாறனார் சாப்பாடு எப்படி போட்டார் தெரியுமா? உண்டி 4 வகையில் 6 சுவைத்திறத்தில் ஒப்பிலா அண்டர்நாயகம் தொண்டராம் என அமுது செய்து அருளினார். சாப்பிட்றதுல 6 சுவை இருக்கிறது, 4 வகை இருக்கிறது. சுவை உங்களுக்கு தெரியும், வகை தெரியுமா? ஒன்று உண்ணல். உண்ணல் என்றால் என்ன தெரியுமா? வாய்க்குள்ள சாப்பாட்டை வச்சு சத்தம் போடாமல் அப்படி மெல்ல அதை சப்பி சாப்பிடுவது. சப்பின்னு சொல்லவே சொல்லக்கூடாது, மெல்ல வாயசைச்சு சாப்பிடுவது, அது உண்ணுதல். இப்போ சோறு நான் உண்டேன் என்று தான் சொல்ல வேணும். சோறு சாப்பிட்ற பொழுது அது மெல்லமாக எடுத்து வாயில் வச்சு சாப்பிட வேண்டும். அடுத்தது தின்னல். தின்றது என்னன்னு தெரியுமா? பெரிய சத்தம் போட்டு கடிக்க வேணும். இப்போ முறுக்கு தின்றேன்னு முறுக்கு உண்ண முடியாது, முறுக்கு தின்ன வேணும், நறுக்கு நறுக்குன்னு கடிக்க வேணும். சில பேர் சோத்தையே தின்னுவான், அவனுக்கு பக்கத்தில் இருக்கிறவன் படுபாவியாக போவான். சோறு உண்ணுவது, முறுக்கு தின்னுவது. அடுத்தது நக்குவது, தேன் முதலியவற்றை, பாயாசம் தேன் முதலியவற்றை நக்குவது. பாயசத்தை ஏன் நக்கி குடிக்கிறா? நாக்கினுடைய நுனிப்பகுதியில் தான் இனிப்பு சுவை அறிகிற சுவை இருக்கிறது, அது நக்கி குடிக்க வேணும். இப்போ டம்ளரில் வச்சு தொண்டைக்குள்ள விடுறான். இதான் இப்போ இங்கே வந்தாங்களே யார்? டிகேசி ஐயானுடைய உறவினர்கள். டிகேசி ஐயா அவர் ரசிகமணி. அவருக்கு முன்னால் 6வது பாயசத்தை டம்ளரில் விட்டு வாயில் விட்டான்டா முதுகில் போய் அடிப்பாராம். ஏன்னு கேட்டால், ஏன்டா இவ்வளோ கஷ்டப்படுற, ஒரு புனல் விட்டு நேராக உள்ளே விட்டுறான்னு. பாயசம் எல்லாம் அப்படி வாயில் பட்டு இனிக்க வேணும், அதுதான் நக்கல். அடுத்தது பருகல், பால் பருகிறது, காப்பி பருகிறது. இப்படி 4 வகையாக சாப்பிடலாம். இளையான்குடி மாறனார் என்ன செய்தாராம் தெரியுமா? ஒவ்வொரு சுவையிலையும் 4 வகையான சாப்பாடு செய்தாராம். அப்போ அந்த மேசையில் 24 டிஷ்ஷஸ் இருந்திருக்குது. அது வேற கதை. இப்படி எல்லாரும் இப்படி பண்ண வேணும்னு பண்ணிடாதீங்க, இப்போ இந்த அவரை மாதிரி ஆயிர வண்டி வந்துடும். அப்போது இப்படி சாப்பாடு கொடுப்பது. அப்போ அன்பு பரவ தொடங்கின உடனே அது வீட்டை நிரப்பி பிறகு அந்த அன்பு வெளியிலே போகும், சமுதாயத்துக்குள்ளே போகும்.
அண்ணா வண்டி காந்தி ஆ இங்கே இறக்கிடுங்க.
அப்படி போகிற பொழுது அந்த அன்புக்கு விருந்து என்று அதிகாரம்.
நாங்கள் இது சாந்தி ஸ்ட்ரீட் இருக்குல்ல, சாந்தி ஸ்ட்ரீட்
விருந்தினனை நீ எப்போ பேணத் தொடங்குகிறாயோ அன்றைக்கு சமுதாயத்தின் மீது நீ உன்னுடைய அன்பை காட்டத் தொடங்கிவிட்டாய்.
சாந்தி ஸ்ட்ரீட்லேருந்து இந்து ஸ்கூல் இருக்குல்ல, அதுக்குள்ளே வரைக்கும் வர முடியுமா?
சமுதாயத்தின் மீது அன்பை காட்ட, சமுதாயத்துக்குள்ளே அன்பு பரவத் தொடங்கிவிட்டது.
ஆமாம்.
சமுதாயத்துக்குள்ளே பரவிவிட்டால் அதுக்கு முக்கியம், நீ சமுதாய மனிதனாகிவிட்டால் நன்றி உடைமை முக்கியம்.
ஆ சரி சார், வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா? அம்மாவும் இருக்கார், அம்மாவும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க.
நன்றி உடைமை முக்கியம்.
ஆ ஆ
ஒருத்தர் செய்த நன்றியை மறந்து போகாதே. அதுக்கு பிறகு நன்றி உடைமை இருக்கு என்று நடுநிலை தவறி விடாதே.
நன்றி, நான் அவர் வீட்டில் சாப்பிட்டேங்கிறதுக்காண்டி அவர் பொய் சொன்னால் அவருக்கு சாட்சி சொல்வதா? அப்ப நடுநிலை தவறப்படாது. திருவள்ளுவர் வச்சிருக்கிற அழகு இருக்கு பாருங்க, நடுவு நிலைமை தவறி விடாதே. அதுக்கு பிறகு என்ன பண்ணினார்? நேரத்தை கருத்தை சுருக்கி சொல்லுகிறேன். சமுதாய மனிதனாகி விட்டாய் அல்லவா? ஆகினால் நீ மனதாலே வாக்காலே மெய்யாலே தூயவனாக இருக்க வேண்டும். திரிகரண சுத்தி, மிச்ச அதிகாரம் எல்லாம் அதுதான். மனம் சுத்தம் உள்ளவனாக இருக்க வேண்டும், வாக்கு சுத்தம் உள்ளவனாக இருக்க வேண்டும், உடல் சுத்தம் உள்ளவனாக, செயல் சுத்தம் உள்ளவனாக இருக்க வேண்டும். இப்ப மூன்றும் சேர்ந்து விட்டதா? இப்ப என்ன ஆயிரும்ன்றா, இப்படி இருந்தால் உன்னை சமுதாயம் நேசிக்கும், சமுதாயத்தை நீ நேசிப்பாய். இப்ப அன்பு பெருகிவிட்டது, கடைக்கோடி மனிதன் வரையும் உன்னுடைய அன்பு போகும். அப்போ அன்பு வந்து விட்டாலே அதுக்கு என்ன லட்சணம் தெரியுங்களா? அன்பு வந்து விட்டாலே அதுக்கு லட்சணம் என்ன தெரியுங்களா? உங்க பொருளை மற்றவர்களுக்கு கொடுப்பீர்கள்.